ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா csk vs Rajasthan மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ருத்ராஜ் அண்ட் டேரல் மிச்சல் என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மேட்ச் நேற்று சென்னை சேப்பாக் மைதானத்தில் தான் நடந்துச்சு. சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா லீக் ஸ்டேஜில் கடைசி ஹோம் மேட்ச் இந்த மேட்ச் தான். ருத்ராஜ் கைட்வாட் பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் டாஸ் தோத்துருப்பார். ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. அவங்களோட டீமில் பார்த்தீங்கன்னா நன்ரேஜ் பர்கர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தார். சிஎஸ்கே அஜிங்கியா ரஹானே பிளேயிங்கில் எடுத்துட்டு வரல. அதே மாதிரி மிச்சல் ஸ்டாண்டனையும் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. மொயின் அலி உள்ள இருந்தார். ராஜஸ்தானோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஜோஸ் பட்லர் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா 43 ரன் வரைக்கும் விக்கெட்டை விழாம இருந்தாங்க. அப்போ சிஎஸ்கே பவுலரான சிப்ரத் சிங் பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் த்ரூ பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. எஸ்எஸ்வி விக்கெட்டை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாரு. 24 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. ஜோஸ் பட்லர் சிம்ரத் சிங் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. அந்த கேட்சை துஷார் தேஷ்பாண்டே தான் வேற லெவலில் பிடிச்சிருப்பாரு. சஞ்சு சாம்சன் அண்ட் ரியாங்க் பராக் இவங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சஞ்சு சாம்சனுக்கு இந்த பிச்சில் டைமிங்கே கிடைக்காது. அவர் இந்த மேட்ச்சில் 19 பாலில் 15 ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. அவர் விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா சிம்ரத் சிங் தான் எடுத்திருப்பாரு. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா சிம்ரத் சிங் பவுலிங்கில் 2 கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அடுத்து வந்த துருவ் ஜுரல் பார்த்தீங்கன்னா 18 பாலில் 28 ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. அவர் விக்கெட்டை கடைசியில் துஷார் தேஷ்பாண்டே எடுத்திருப்பாரு. அந்த கேட்சை பார்த்தீங்கன்னா சத்துல் தகவல் தான் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் சுபம் டுபே பார்த்தீங்கன்னா சுபம் டுபே இந்த மேட்ச்சில் டக் அவுட் ஆயிருப்பாரு. ரியாங்க் பராக் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 35 பால்ல 47 ரன் அடிச்சு நாட் அவுட்ல இருப்பாரு. அவர் இந்த மேட்ச்சில் 3 6 1 4 அடிச்சிருப்பாரு. ஃபைனலாக ராஜஸ்தான் 20 ஓவரில் 141 ரன் அடிச்சிருந்தாங்க. 5 விக்கெட் இழந்து சிஎஸ்கேக்கு டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா 142 ரன் டார்கெட்டாக கொடுத்திருந்தாங்க. சிஎஸ்கேயோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ருத்ராஜ் கெய்க்வாட் அண்ட் ரச்சின் ரவீந்திரா அவங்க ரெண்டு பேரும் வந்து ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
இருந்தாங்க.
அப்புறம் இந்த மேட்ச்சில் 18 பால்ல 27 ரன் அடிச்சிருந்தாரு. நல்ல டச்லையும் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சாக ரவிச்சந்திரன் அஸ்வினை பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்துட்டு வந்திருந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா விக்கெட் எடுத்துருப்பார்.
பாரு.
டேரல் மிச்சல் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு சின்ன நாக் பார்த்தீங்கன்னா ஆடினாரு. 4 4 அடிச்சிருந்தாரு. 13 பால்ல 22 ரன் அடிச்சிருக்கும் போது யுஸ்வேந்திர சகல் பார்த்தீங்கன்னா பவுலிங் போட்டு அவர் விக்கெட் எடுத்திருப்பாரு எல்பிடபிள்யூல. மோயின் அலியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கூட அடிக்க முடியாமல் அவுட் ஆயிருப்பாரு 10 ரன்லேயே. அவர் விக்கெட்டை நன்றி பர்கர் தான் எடுத்திருப்பாரு. ருத்ராஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஸ்டே பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாரு. சிவம் டூபே பார்த்தீங்கன்னா உள்ள வந்திருந்தாரு. அஸ்வின் பால்ல பார்த்தீங்கன்னா 6 2 4ன்னு அடிச்சு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. 11 பால்ல 18 ரன் அடிச்சிருந்தாரு. 2 4 1 6ன்னு. அவர் விக்கெட்டை பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் எடுத்திருப்பாரு. ரவீந்திர ஜடேஜா தான் பேட்டிங் வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸ் ஓட ட்ரை பண்ணுவார். ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. ரெண்டாவது சிங்கிள் பார்த்தீங்கன்னா ஓட ட்ரை பண்ணும்போது அவர் கிரீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புக்கு நேராக ஓடுவார். சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா பால் எடுத்து அடிப்பார் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புக்கு நேராகவே. அதனால் மறைச்சதுனால அவுட்டு கொடுத்துருப்பாங்க அம்பைர்ஸு ஜடேஜாக்கு. சிஎஸ்கே சமீர் ரிஸ்வியை இம்பாக்ட் பிளேயராக எடுத்துகிட்டு வருவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் 8 பால்ல 15 ரன் எடுத்து வின்னிங் ஷாட்டும் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துருப்பாரு. வேற லெவலில் விளாண்டுருந்தாரு.
ருத்ராஜ்
பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் 41 பால்ல 42 ரன் அடிச்சிருந்தாரு. ஒரு 4 2 6ன்னு ஒரு கேப்டன் நாக் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் விளாண்டு கொடுத்துருந்தாரு.
சிஎஸ்
இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா 18.2 ஓவர்லேயே 145 ரன் அடிச்சு 5 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணிடுவாங்க.
பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸுக்கு போயிடுவாங்க, 14 பாயிண்ட் எடுத்து. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேடியத்தில் இருக்கிற ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க சிஎஸ்கே டீம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஃபேன்ஸுக்கும் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டேரில் மிட்செல் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். இது ஒரு ஸ்லோவான பிச்சாக இருந்தது. பவுலர்கள் சிறப்பாக செயல்பட்டு ராஜஸ்தான் அணியை குறைவான ஸ்கோருக்குள் கட்டுப்படுத்தினார்கள். நான் களமிறங்கிய சமயத்தில் பவர் பிளே சென்று கொண்டிருந்தது. அப்போது அவர்கள் மீது பிரஷரை திணிக்க அதிக ரன்களை எடுப்பது தான் என்னுடைய முக்கியமான வேலையாக இருந்தது என்று சொல்லியிருந்தார். சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். இது ஒரு அபாரமான தருணம். கடைசி லீக் போட்டியில் பயங்கரமான வெப்ப சூழலில் சிறப்பாக ஆடி வென்றிருக்கிறோம். பவர் பிளேயில் 55 ரன்கள் எடுத்திருந்தோம். சீக்கிரமாக மேட்சை முடித்திடலாம் என்று நினைத்தோம். ஆனால் ஒரு சில விக்கெட்டுகள் விழுந்ததால் அது ராஜஸ்தானுக்கு கொஞ்சம் சாதகமாக விட்டது என்று சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே லீக் ஸ்டேஜோட கடைசி மேட்ச்சில் பெங்களூரில் தான் விளையாட போகிறாங்க ஆர்சிபிக்கு எதிராக. அந்த மேட்சில் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.